இந்திய சமூக புரட்சியின் தந்தை மகாத்மா Jyotirao Phule மறைந்த தினம் இன்று. இன்றைய மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்தவர் இவர். இவரின் பரம்பரையினர் மலர்களை பேஷ்வாக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த வழக்கம் கொண்டவர்கள். இயல்பாக போய்கொண்டிருந்த அவரின் வாழ்வில் நண்பர் ஒருவரின் திருமண நிகழ்வில் பிராமணர்கள் கீழ் ஜாதி ஆள் என இவரை சொல்லி அவமானப்படுத்தி வெளியேற்ற நிகழ்வு மாற்றத்தை உண்டு செய்தது. ஏகத்துக்கும் வாசிக்க ஆரம்பித்தார். மேற்குலகின் நூல்களை படித்தார். தாமஸ் பெயினின் மனிதனின் உரிமைகள் நூல் அவரை ஈர்த்தது. வேதங்களை படித்து அதில் சொல்லப்பட்டிருக்கும் விஷயங்கள் சார்ந்து கேள்விகள் எழுப்ப ஆரம்பித்தார். தன்னுடைய கட்டுரைகள் எழுத்துக்களில் எங்கேயும் இந்து என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியது இல்லை. பிராமணியம் என்றே குறித்தார். உடல் உழைப்பை கொட்டித் தரும் மக்களை சூத்திரர் என பாகுபடுத்தி சோம்பி கிடக்கிற வேலையை தான் பிராமணர்கள் செய்கிறார்கள் என்றார். 1857ஆம் ஆண்டு விடுதலை போரை உயர் ஜாதிகளின் செயலாகவே அவர் பார்த்தார். தாழ்த்தப்பட்ட மக்கள் படைகளில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்பது குறிக்கப்பட வேண்டிய விஷயம். அவரின் அடிமைத்தனம் புத்தகம் பெரிய அலைகளை உண்டு செய்தது. அதை பற்றி செய்தி வெளியிடவே இதழ்கள் யோசித்தன. மண்ணின் உண்மையான மக்களான சூத்திரர்களை ஒதுக்கிவிட்டு வெளியே இருந்து இங்கு வந்த பிராமணர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். மக்களின் அறியாமையை கொண்டு தங்களின் வஞ்சகத்தால் மக்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள் என்றார். அவர்கள் இழைத்த அநீதிகளை எழுதினார் பூலே. அந்நூலில்தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளில் தான் 100ல் 1 பங்கை கூட பதிவு செய்யவில்லை என்று சொன்னார். அந்நூலை அமெரிக்காவில் நீக்ரோக்களின் விடுதலைக்கு பாடுபட்டவர்களுக்கு அர்ப்பணித்தார். பரசுராமன் என்கிற புராண கதாபாத்திரத்துக்கு ஒரு பகிரங்க கடிதம் எழுதுகிறார் பூலே. இயல்பாக பகடி செய்து செல்லும் அந்த கடிதம் இதுதான். பெறுநர் சிரஞ்சீவி பரசுராமன், தந்தை பெயர் ஆதி நாராயணன், இடம் எங்கும் பார்க்கலாம். அன்பு அண்ணன் பரசுராமன் அவர்களுக்கு, பார்ப்பனர்களின் மூலமாக உலகுக்கு சொல்லப்படும் உங்கள் மந்திரங்களின் அற்புதங்களை நீங்கள் நேரடியாகவே செய்து காட்டி இந்த ஆங்கிலேயரும் பிரெஞ்சாரையும் வாயடைக்க செய்ய வேண்டும். என்னை தவிர்க்கவோ என்னிடமிருந்து தப்பிக்கவோ முயல வேண்டாம். இந்த அறிவிப்பு கண்ட நாளில் இருந்து 6 மாதத்துக்குள் தாங்கள் ஆஜராக வேண்டும். அப்பொழுது நான் மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளின் மக்களும் உங்களை எங்கும் நிறைந்த ஆதி நாராயணனின் அதிகாரப்பூர்வ அவதாரம் என மதிப்போம். அப்படி காட்சியளிக்க தாங்கள் தவறினால் இந்த நாட்டின் மகர்களும் மாங்குகளும் சகலகலா வல்லவர்கள் என அழைத்துக் கொள்ளும் உங்கள் பார்ப்பன பக்தர்களின் உண்மையான லட்சணத்தை அம்பலப்படுத்த தயங்க மாட்டார்கள் என்பதை அன்புடன் அறியவும். இப்படிக்கு தங்களை பற்றிய பிரச்சார பெருமையின் நிஜத்தை சோதிக்க விரும்பும் ஜோதிராவ் கோவிந்தராவ் பூலே என்று கடிதம் எழுதினார். கல்வி அறிவை தராமல் மக்களை ஒடுக்கும் வேலையை செய்த இந்து மதத்தின் காவலர்களை பகடி செய்தார். சத்திய சோதக் சமாஜ் எனும் அமைப்பை உருவாக்கி செயல்பட ஆரம்பித்தார். சூத்திரர்கள் மற்றும் ஆதி சூத்திரர்கள் என சமூகத்தின் விளிம்பு நிலை மக்களுக்காக அவ்வமைப்பின் மூலம் செயலாற்றினார். ஒரு மதத்தை விட்டு வெளியேறி அதை விமர்சிப்பதை விட அதன் உள்ளிருந்தே அதன் அடக்குமுறைகளுக்கு எதிராக போராட முடியும் என்பதில் உறுதியாக இருந்தார். ஒடுக்கப்பட்ட மக்களின் இழிநிலை போக கல்வி அறிவே சிறந்த கருவி என உணர்ந்தார். தன் மனைவி சாவித்ரிபாய் பூலேயுடன் இணைந்து தாழ்த்தப்பட்ட ஏன் இந்தியாவிலேயே பெண்களுக்கான முதல் பள்ளியை தொடங்கினார். உயர்ஜாதி மக்கள் கலவரம் செய்தார்கள். போகிற பொழுது சாவித்ரிபாயின் மீது கல்லெறிந்தார்கள். சனாதானிகளின் அச்சுறுத்தலுக்கு பயந்து பூலேவின் தந்தை அவரை வீட்டை விட்டு வெளியேற்றினார் என்றாலும் தன் கொள்கையில் இருந்து விலகாமல் உறுதியாக நின்றார். பெண்கள் கல்வியறிவு பெறுவது சாத்தியமாக ஆரம்பித்தது. 1851 ஜூலையில் நல்புதாவர் பேத்திலும் 1851 செப்டம்பரில் ராஸ்தா பேத்திலும் பெண்கள் கல்விக்கூடங்களை நிறுவினார் Jyotirao Phule. சாவித்ரிபாய் அக்கல்விக்கூடங்களில் இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியராக ஆனார். நடந்து போகிற பொழுது ஆதிக்க ஜாதியினர் கற்களையும் சாணத்தையும் வீசினர். ஜோதிபாயிடம் புலம்பிய பொழுது, அழுக்கு ஆடைகளை அணிந்து கொண்டு போ, பின் அங்கே போய் நல்ல சேலை அணிந்து கொள் என்றார். அவ்வாறே செய்தார். தவித்த வாய்க்கு தீண்டத்தகாதவர் என சொல்லி தண்ணீர் மறுத்த கொடுமையை எண்ணி தங்கள் வீட்டிலே எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தண்ணீர் எடுக்க அனுமதித்தனர். பால்ய விதவையான பெண்களின் தலையை மழித்துவிடும் கொடிய நடைமுறை அமலில் இருந்தது. அந்த மழிக்கும் பணியை செய்யும் மக்களை வைத்தே அதை நாங்கள் செய்ய மாட்டோம் என அறிவிக்க செய்தார். ஆங்கிலேய அரசாங்கம் எண்ணற்ற மதுக்கடைகளை திறந்துவிட உரிமம் கொடுத்த பொழுது அது எளிய மக்களை பாதிக்கும் என்று அதை தீவிரமாக எதிர்த்தார். ஒரு முறை ஆங்கிலேய கனவான்களுக்கான நிகழ்வில் கலந்து கொள்ள ஏழை விவசாயியைப் போல ஆடை அணிந்து போனார். இந்தியாவின் உண்மையான சூழலை புரிந்து கொள்ள மாளிகைகளில் விருந்து உண்ணாதீர்கள், கொஞ்சம் கிளம்பி வந்து கிராமங்களை பாருங்கள் என்று முழங்கினார். அவரின் பார்வை இன்றைக்கும் அவசியமாக இருப்பதை அவரின் இவ்வரிகளை காட்டும். தற்போதைய சமூக முறையை மாற்ற வேண்டுமானால் பிறரை சார்ந்திருத்தல், கல்லாமை, அறியாமை, ஏழ்மை ஆகியவற்றை ஒழிக்க வேண்டும். அப்போதுதான் பிறரால் தாழ்த்தப்பட்டவர்கள் சுரண்டப்படுவதை தடுக்க முடியும். மூட நம்பிக்கை ஒழிப்பே சமூக பொருளாதார மாற்றங்களுக்கு வழிகோலும். அவரை நினைவு.